நீண்ட இடைவெளியின் பின்னராக பட்டதாரிகளுக்கு மகிழ்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பாதாள உலக கும்பல்களின் மிக முக்கியமான புள்ளியாக இருக்கக்கூடிய இந்த கமாண்டோ சாலிந்த அவர்களுக்கு முல்லைத்தீவிலிருந்து ஆயுதங்கள் கிடைக்க பெற்றிருப்பதாக அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அதிரடியாக தன்னுடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதனை தொடர்ந்து தற்போது அவருக்கு கொழும்பிலேயே புதிய வீடொன்றினை வழங்குவதற்கு முன்வந்திருக்கிறார் இலங்கை தமிழர் ஒருவர். எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதேபோன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள் இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அவர்களுடைய விசேடமான நாட்களை சிறப்பிக்க வேண்டுமாக இருந்தால் ஜெஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகர சேவையை வழங்க அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சில செய்தி நிலைமைகள் தொடர்பாகத்தான் இந்த காணொலி மூலமாக பார்க்க இருக்கின்றோம். அதன்படி முதலாவது செய்தி நிலைமையாக நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், இந்த நீண்ட காலமாக இலங்கையில் படித்த பல்கலைக்கழக பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்படாமல் இருப்பது மிகுந்த ஒரு பிரச்சனையாக இருக்கின்றதை நாங்கள் அதிகம் இந்த செய்தி தளங்கள் வாயிலாக பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். குறிப்பாக இந்த பல்கலைக்கழகத்திலிருந்து படித்து வெளியேறி நீண்ட காலமாக, குறிப்பாக 4 தொடக்கம் 5 வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக அரசாங்க வேலை வாய்ப்பு வழங்கப்படாமல் இருக்கின்ற அந்த பட்டதாரிகளுக்கான தொடர்ச்சியான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்பது இடம்பெற்று கொண்டிருந்தன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அவர்களுக்கு நீண்ட காலத்தின் பின்னதாக இந்த மகிழ்ச்சியான செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி 35,000 பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்பினை வழங்க தற்போது அரசாங்கம் முக்கியமான நடவடிக்கை ஒன்றை எடுத்திருக்கிறார்கள். இந்த தகவலை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள் அமைச்சர் இந்த விடயத்தினை இன்றைய தினம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில் மாகாண சபைகள் சார்ந்து பல்வேறு வெற்றிடங்கள் இருப்பதாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக 61,000க்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் தற்போது வரை நிலவுவதாகவும் அதில் பெரும்பான்மையாக 16,000க்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் மேல் மாகாணத்தை அடிப்படையாக கொண்டு காணப்படுவதாகவும் கூறியிருந்தார். இந்த நிலைமையில் அரச துறையை வலுப்படுத்தும் ஒரு நடவடிக்கையாக 35,000 பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்பை வழங்குவதற்கான செயற்திட்டம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்பிலான வர்த்தமானி அறிவித்தல் விரைவில் வெளிவரவிருப்பதாகவும் அந்த செய்தியினை வெளியிட்டிருக்கின்றனர். எனவே நிச்சயமாக நீண்ட காலமாக தொழில்துறையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அரசாங்க வேலைவாய்ப்பு கிடைக்கப்பெறாமல் காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பட்டதாரிகளுக்கு நிச்சயமாக மகிழ்ச்சிகரமான செய்தியாக இது அமைந்திருக்கும். அடுத்ததாக மிக முக்கியமான செய்தியாக உங்களுக்கு தெரியும், கடந்த கிழமை இந்தோனேசியாவினுடைய தலைநகரான ஜகார்த்தாவில் வைத்து இலங்கையில் இந்த பாதாள உலக கும்பல் கோஷ்டிகளினுடைய மிக முக்கியமான புள்ளிகள் குறிப்பிட்ட சிலர் அங்கு அதிரடியாக இன்டர்போல் மூலமாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதில் இலங்கையிலிருந்து சென்றிருந்த போலீஸ் அதிகாரிகள் உட்பட அந்நாட்டு அரசாங்கத்தினுடைய போலீஸ் அதிகாரிகள் என்பதாக ஒரு அதிரடி நடவடிக்கை மூலமாக உடனடியாக அந்த நபர்கள் அந்த இடத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். தற்போது அவர்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு அவர்கள் தொடர்பிலான விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையில் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் தற்போதைய காலங்களில் அண்மை காலமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதன் மூலமாக நாளாந்தம் உயிரிழப்புகளும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் எனப்படுபவை மறைமுகமாகவோ சூட்சுமமான முறையில் இடம்பெறாமல் தற்போது இந்த துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் அதிகரித்து பட்டப்பகலில் பொது மக்கள் கூடுகின்ற இடங்களில் கூட அசாதாரணமான முறையில் இடம்பெற்று வருகின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு இந்த பாதாள உலக கும்பல்களினுடைய அந்த செயற்பாடு வீரியமடைந்திருக்கின்ற போக்குதான் மிக முக்கியமான விடயம். அதன் ஒரு கட்டமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அரசாங்கத்தில் தற்போது பல்வேறு நடவடிக்கைகள், உங்களுக்கு தெரியும், ஊழல் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு எதிரான விடயங்கள், அதே போல இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள், அதே போன்று இந்த பாதாள உலக குழு கும்பலினுடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கிலும் பல அதிரடியான கைது நடவடிக்கைகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த மிக முக்கியமான புள்ளிகள் நீண்ட காலமாக பல்வேறு இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அசாதாரணமான சூழ்நிலைக்கு காரணமானவர்கள் என்பதாக கருதி தற்போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், அந்த கமாண்டோ சாலிந்த என்ற நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் ஏற்கனவே இலங்கை இராணுவத்திலிருந்து வெளியேறியவர் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. அவர் முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ முகாமிலிருந்து ஆயுதங்களை, அதாவது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கான ஆயுதங்கள், அதே போல இந்த துப்பாக்கி ரவைகள் என்பவற்றை பெற்றுக்கொண்டிருக்கிறார் என்பது தொடர்பிலான தகவல்கள் தற்போது வெளியாக இருக்கிறது. இந்த தகவல்கள் இந்த கமாண்டோ சாலிந்த என்பவர் மூலமாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலிருந்து தான் வெளிவந்திருக்கின்றன என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக மாறியிருக்கிறது. அதன்படி முல்லைத்தீவு மல்லாவிர் பாலிநகர் இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியாக செயற்பட்ட ஒரு நபர்தான் இந்த கமாண்டோ சாலிந்த அவர்களுக்கான துப்பாக்கி ரவைகளை கொடுத்திருக்கிறார். அதன் கொடுத்து அவரிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. என்படி ஆரம்பகட்ட இந்த விசாரணைகளின் போதாக இவர் 260க்கும் மேற்பட்ட துப்பாக்கி ரவைகளை, T56 ரக துப்பாக்கி ரவைகளை அவருக்கு விற்றதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் LMG ரக துப்பாக்கியை கமாண்டோ சாலிந்த அவர்கள் இந்த கட்டளை அதிகாரியிடமிருந்து அந்த ஆயுதத்தையும் பெறுவதற்கு கேட்டிருந்தார் என்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக 1.5 கோடி 1.5 கோடி ரூபாய் தருவதாக இந்த இராணுவ கட்டளை அதிகாரிக்கு சொல்லியிருந்தார் என்பதாகவும் தற்போதைய அந்த விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமான விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த கட்டளை அதிகாரி இவர் இராணுவத்திலிருந்து இடைநிறுத்தப்பட்டவர்கள், அதே போல் இராணுவத்திலிருந்து பல்வேறு காரணங்களுக்காக தப்பியோடியவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள் என்பதாக அவர்களினுடைய தரவுகளை இந்த கமாண்டோ சாலிந்த அவர்களுக்கு வழங்கியிருப்பதாகவும், அந்த தகவல்களை அடிப்படையாக கொண்டு கமாண்டோ சாலிந்த அவர்களினுடைய அந்த குழுக்கள் குறித்த அந்த நபர்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக வலைவீசி தேடி அவர்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக ஒன்றிணைத்து அவர்களை இவ்வாறான இந்த சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு தூண்டியிருப்பதாகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விடயமானது தற்போது இலங்கையில் பூதாகாரமாக மாறியிருக்கின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த வேண்டிய, இந்த சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக செயற்பட வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது இராணுவத்தில் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களே இந்த பாதாள உலக கும்பலுடன் கூட்டு சேர்ந்து இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவது என்பது இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்பு சார்ந்து பல்வேறு கேள்வி நிலைமைகளை உருவாக்கி இருக்கின்ற விடயம்தான் தற்போது இலங்கை மத்தியில் ஒரு பரபரப்பையும் அதே நேரம் சலசலப்பையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இது தொடர்பில் தொடர்ந்தேச்சியாக விசாரணைகளும் இடம்பெற்று வந்து கொண்டிருக்கின்றன. அதன்படி தற்போது அந்த இராணுவ முல்லைத்தீவு இராணுவ முகாமினுடைய அந்த கட்டளை அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மேலதிக விசாரணைகள் அவர் மூலமாகவும் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக பார்ப்போம் என்னவாறான தகவல்கள் இதன் மூலமாக வெளிவருகின்றன என்பது தொடர்பில். அடுத்ததாக மற்றொரு முக்கியமான செய்திலைமையாக நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், இலங்கை வரலாற்றில் பெரும் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார். இதற்குரிய காரணம் அநேகமானவர்களுக்கு தெரிந்திருக்கும். தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் சட்டமூலம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த சட்டமூலத்தின் பிரகாரம்தான் தற்போது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் நேற்றைய தினம் கொழும்பு விஜயராம பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த அதிசொகுசு மாளிகையிலிருந்து நேற்றைய தினம் வெளியேற்றப்பட்டிருந்தார். அது தொடர்பிலான பல காணொளிகளையும் செய்திலைமைகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். இதன்படி இந்த விடயம் இவ்வாறு முடிவடைந்திருந்த நிலைமையில் தற்போது மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு தான் வீடொன்றினை பரிசளிப்பதாக ஒரு தமிழர் ஒருவர் முன்வந்திருக்கின்றார் என்ற விடயம் தற்போது பரபரப்பையும் பேசுபொருளாகவும் மாறியிருக்கின்ற ஒரு விடயத்தினை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயத்தினை யார் தெரிவித்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன அவர்கள் தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். தமிழர் ஒருவர் முன்வந்திருப்பதாகவும் அது மட்டுமில்லாமல் அவருடன் சேர்ந்ததாக மேலும் 3 பேர் முன்வந்திருப்பதாகத்தான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தற்போது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அங்கிருந்து வெளியேறியிருந்தாலும் அவர் மீண்டும் கொழும்பு வருவது தொடர்பில் இன்னும் சரியான அறிக்கைகளை நாங்கள் வெளியிடவில்லை. அவர் விரும்புகின்ற பட்சத்தில் நேரடியாக கொழும்புக்கு மீண்டும் வருவார். அதேவேளை அந்த 4 வீடுகளை கொடுக்க அந்த அவர்கள் முன்வந்திருந்ததாகவும் அந்த வீடுகளை பார்வையிடுவதற்காக என்னை அங்கே அழைத்தார்கள், அதில் ஒரு வீட்டை பார்வையிடுவதற்காக என்னை அங்கே அழைத்தார்கள் என்பதாகவும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாபா அபேவர்த்தன அவர்கள் இந்த பரபரப்பான கருத்தினை வெளியிட்டிருக்கிறார். இவ்வாறு அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு இந்த வீட்டை பரிசாக கொடுப்பது தொடர்பில் ஒரு தமிழர் முன்வந்திருக்கிறார் என்ற விடயம் தொடர்பில் அவர் வெளியிட்டிருக்கிறாரே தவிர யார் அந்த தமிழர், என்ன துறையில் வேலை செய்கிறார் என்ற விடயங்களை இதுவரை அவர் வெளியிடவில்லை. எனவே இவ்வாறான ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்ற நிலைமையில் மக்கள் மத்தியில் இந்த விடயமும் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறேன்னு சொல்லி சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வீடு வழங்குவதற்கு முன்வந்த தமிழன் யார் என்பது தொடர்பில் அந்த கேள்வி நிலைமை அதிகரித்திருக்கின்ற தன்மையில் இந்த விடயமும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றமை ஒரு முக்கியமான செய்தியாக மாறியிருக்கின்றது. இவ்வாறாக இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற மிக முக்கியமான செய்தி நிலைமைகள் தொடர்பாக இந்த காணொலி மூலமாக பார்த்திருந்தோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.